அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 2, புத்தகம் 2. சுருக்க உரை ரெ விஜயலட்சுமி.
அன்பின் வணக்கம். leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும், சில பேர் போரும் அமைதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்துடைய ஆடியோவை நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வரோம். ஒவ்வொரு புத்தகம் முடிஞ்ச பிறகும், அதாவது தமிழில் வந்து 15 வந்திருக்கிறதுனால ஒவ்வொரு புத்தகம் முடிஞ்ச பிறகும் நம்ம வந்து அதோடைய குட்டி சம்மரியை வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பகுதி 2 புத்தகம் 2, நூல் வரிசைப்படி பார்த்தீங்கன்னா இது 7வது நூல். முதல் பகுதியில் 5 போயிடுச்சு, அடுத்து ரெண்டாவது பகுதியில் 3 முடிச்சாச்சு, இது ரெண்டாவது, மொத்தமாக 7வது. அதாவது நம்மக்கிட்ட இருக்க 15ல் இது வந்து 7. சரிங்களா? இப்போது நம்ம அதோடைய சம்மரியை பார்க்கலாம். நம்ம முதல் புத்தகம் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், அதில் நிறைய கதாபாத்திரங்கள் வந்தாச்சு. இப்போது இரண்டாவது புத்தகத்துடைய, அதாவது முதல் பகுதி ஞாபகம் இருக்கும், இப்போ இரண்டாவது பகுதி. இந்த இரண்டாவது பகுதியில் முதல் புத்தகத்தில் வந்து முழுக்க முழுக்க ஆண்ட்ரூ, நட்டாஷா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காதல், அவங்களுக்கு அந்த ஆண்ட்ரூ எண்ணத்தில் இருந்த நிறைய விஷயங்கள், செயல்பாடுகள், திட்டங்கள், அந்த இராணுவத்துக்காக நிறைய விதிமுறைகள் எழுதினார். பிறகு வந்து இந்த புதுசாக ஸ்பெரான்ஸ்கி அப்படின்னு ஒரு யுத்த மந்திரியை சந்தித்தார். வாழ்க்கை ரொம்ப கவலையாக இருந்ததாக நினச்சார். அப்புறம் நட்டாஷாவை பார்த்ததுக்கப்புறம் வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாக மாறிடுச்சுன்னு நினச்சாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே காதல் வந்தது. இதெல்லாம் தான் நம்ம போன புத்தகத்தில் பார்த்தோம். அதாவது பகுதி 2னுடைய முதல் புத்தகம். இப்போ பகுதி 2னுடைய இரண்டாவது புத்தகத்தை எப்படி முதல் புத்தகத்தை ஆண்ட்ரூவாவே இருக்குமோ முழுக்க, இரண்டாவது புத்தகம் முழுக்க அதிகபட்சமாக நிக்கலஸ் தான் இருப்பார். நிக்கலஸ் ரஸ்டோவ், நான் சொல்கிறது இந்த ரஸ்டோவ் ஃபேமிலிகள் இருக்காங்கல்ல, அங்கே இருக்க நிக்கலஸ் போல்கான்ஸ்கி கிடையாது, அங்கே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அவர் வயசானவர், இவர் வந்து ரொம்ப சின்ன பையன், யுத்த களத்தில் இருந்த நிக்கலஸ். இப்போது வீட்டில் என்ன நடக்குதுன்னா, கதை சொல்கிறேன் நான், இந்த புத்தகத்துடைய கதை. வீட்டில் என்ன நடக்குது, நிறைய பண பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள்லாம் சரியில்லாதனால நிக்கலஸோட அம்மா கோமகள் என்ன பண்ணுறாங்க, அது மாதிரி கடிதம் எழுதி, நீ வந்து குடும்ப விவகாரத்தில் தலையிட்டால் தான் சரி பண்ண முடியும், பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னோடனே இப்போ அவருக்கு வந்து பிடிக்கலை. எப்படி வந்து வீடு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதோ அதே போல் போர்க்களத்தில் போர் இல்லாத போது அங்கே இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அது ஒரு வீடை போலவே அவங்களுக்கு இருக்கும். இப்போ அங்கேருந்து கிளம்பி வந்து இதுல எல்லாம் நம்ம தலையிடணுமா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் அவருக்கு வேறு வழி இல்லை. குடும்பத்தில் அம்மா கூப்பிட்றாங்க, சரின்னு ஒரு முடிவாக பல கடிதங்களுக்கு பிறகு ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, கிளம்பி வர்றாரு. லீவு எடுத்துகிட்டு விடுமுறை, ரஜாவில் வருகிறாருன்னு போட்டிருப்பாங்க, அதுதான் விடுமுறை தான் ரஜா. அங்கேருந்து விடுமுறை எடுத்துக்கிட்டு அவர் வர்றாரு. வந்து கணக்கெல்லாம் பார்க்குறாரு. பார்த்தா நிறைய பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது. மைடங்கானா அங்கே மேனேஜர், அவரை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டிடுறாரு, என்ன தப்பு தப்பாக இருக்குது கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கணக்கெல்லாம் காணும் அப்படின்னோடனே இப்போ வந்து அதுக்கப்புறம் அவங்க அப்பா இருக்கார்ல இலியா, அவர் இலியா ரஸ்டோ, அவர் வந்து பேசுகிறாரு, ஏன் தம்பி நீ இந்த மாதிரி திட்டினீங்க, ஆக்சுவலாக வந்து இது இன்னொரு இடத்துல இருந்துச்சு அந்த கணக்குனோன்னு இவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிரும். இருக்கோ இல்லையோ இது நமக்கு தேவையில்லாத வேலை, இந்த அம்மாவால் தான் இதில் நம்ம தலையிட வேண்டியிருக்கு அப்படின்னு நீங்களே இனிமேல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்த வேலையை பார்க்கல, இப்போ அவருக்கு வேறு வேலை இல்லை, இப்போ வேட்டைக்கு புறப்படுறார். என்னதான் ரஸ்டோவுகளுடைய பண சூழ்நிலைகள் எல்லாம் வந்து பொருளாதாரம் எல்லாம் இறங்கி இருந்தாலும் சில விஷயங்களை தான் அவங்களால விட முடிஞ்சது. பல விஷயங்கள் பாரம்பரியமாக பழக்கத்தில் இருந்த விஷயங்களை விட முடியல. அப்போ அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வேட்டைக்கு போகிறதுன்றது அவங்கக்கிட்ட இன்னும் இருக்குது. நிக்கலஸ் என்ன பண்ணுறாரு, வேட்டைக்கு கிளம்புறாரு ஒரு பெரிய குழுவை கூட்டிக்கிட்டு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் நட்டாஷா சொல்கிறா நானும் வரேன்றா, பெட்டியா சொல்கிறான் நானும் வரேன்னு, இவருக்கு விருப்பம் இல்லைனாலும் சரி வந்து தொலைங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு கிளம்புறாங்க எல்லாரும். வேலையாள் டேனியல்னு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் இருப்பார், அவரும் வர்றாரு. எல்லாரோட வேட்டை நாய்களும் கூட்டிகிட்டு போகிறாங்க. வேட்டைக்கு போகிற இடத்துல யார் வர்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஸ்டோ வேட்டைக்கு போகிற இடத்துல இவர் வர்றார், மாமா, இவங்களுடைய மாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வர்றார். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து வேட்டைக்கு போகிறாங்க. அந்த வேட்டையில் வந்து ஒரு ஓநாய் தனியாக சிக்குது. அந்த ஓநாயை அவங்க எந்த அளவுக்கு வேட்டையாடுறாங்கன்றது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுவாரஸ்யமாக எழுதியிருப்பார் leo tolstoy. அதன் பிறகு அந்த ஓநாய் வேட்டை முடிஞ்ச பிறகு என்ன நடக்கும்னா, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நகர்ந்து போகும்போது ஒருத்தரை சந்திக்கிறாங்க. அவர் யாருன்னு கேட்டால் இலாக்கின். இந்த கதையில் புதுசாக இன்னொரு ஒரு கதாபாத்திரம் வராங்க, இலாக்கின். அவங்களுக்கும் ரஸ்டோவுங்களுக்கும் பெருசாக ஆகாது. ஆனாலும் நேராக பார்க்கும்போது அவங்க ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. அங்கேருந்து முயல் வேட்டைக்கு போகிறாங்க. முயல் வேட்டையும் சுவாரஸ்யமாக நடக்குது. ஒரு ஸ்டேஜில் இவருக்கு புரியுது, ரொம்ப தூரம் வந்துட்டோம், வீட்டுக்கு போகணும், இப்போ லேட் ஆயிடுச்சுன்னொன்னே அங்கேருந்து வேறு வண்டி வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி மாமா வீட்டுக்கு போகிறாங்க. மாமா வீட்டில் ஒரே கச்சேரி, ரொம்ப ஜாலி, ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே இருக்கிறாங்க. இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது இப்போ வீட்டோட பண பிரச்சனை இவர் பார்க்கலல்ல, இந்த பண பிரச்சனைகளுக்கு இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. யார்? அதாவது அம்மா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எப்படியாவது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த பணக்கார பெண் யாரையாவது திருமணம் செஞ்சு வச்சுட்டா நிக்கலஸ்க்கு இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. யார் அந்த பணக்கார பெண்ணுன்னு முடிவெடுக்கிறாங்கன்னா, இப்போ வர்றார் அந்த நிக்கலஸ் பொல்கான்ஸ்கி, அந்த வயசானவர். அவருடைய ரெண்டு பசங்களில் அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தான் ஆண்ட்ரூ பொல்கான்ஸ்கி, அவர் தான் நட்டாஷாவை விரும்புகிறார். அவரோட தங்கச்சி மேரி பொல்கான்ஸ்காயா இருக்காங்கல்ல, அவங்க பொல்கான்ஸ்கியான்னு சொல்லுவாங்க இல்லை ஃபீமேல. அந்த மேரியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், ஏன்னா பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அம்மா பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு அது ரொம்ப அவமானமாக இருக்கும். தன்னையே வந்து ஒரு பணத்துக்காக விற்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீல் வரும் பொழுது, என்னை இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுவார். அப்போ தான் இவருக்கு சோனியா மீது இருக்கக்கூடிய காதல் மறுபடியும் மலரத் தொடங்குமா தொடங்காதான்ற ஒரு குழப்பத்துக்கு, சோனியா நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருக்கா, அப்போ அன்பா பணமா அந்த உலகத்தில் அப்படின்னு ஒரு தாட் இவருக்கு மறுபடியும் வர ஆரம்பிக்குது. இந்த சூழ்நிலையில் கோமகளுக்கு இந்த சோனியா மேலே பயங்கர வெறுப்பு. ஆனால் சோனியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னை தூக்கி வளர்த்த ஒரு வீடு எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறா. இந்த பக்கம் இவர் இப்படி இருக்கிறாரு, இவங்க திட்டுறாங்க, என்ன செஞ்சால் சரியாக இருக்கும்னு அவளால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கா.
இந்த சூழ்நிலையில் நட்டாஷா ஆண்ட்ரூ மேலே லவ் இருந்தது. ஆண்ட்ரூ வெளிநாடு போயிருக்கார்ல, நட்டாஷாவால் தாங்க முடியாது, தன்னோட இளமையெல்லாம் வீணாக போயிட்டுருக்கோ அப்படின்னு அவன் ரொம்ப வருத்தப்படுறா. இந்த பக்கம் நிக்கலஸும் நட்டாஷாவும் தங்களுடைய பால்ய காலத்தை பற்றி நிறையா பேசுகிறாங்க. அவர் ரொம்ப ஏங்கி போயிருக்கிறா, இவர் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் கிறிஸ்மஸ் வருது. சரி, கிறிஸ்மஸ்க்கு ஏதாவது பண்ணணுமே, எல்லாருக்கும் போரிங்கான ஒரு கிறிஸ்மஸாக இருக்குது. அப்போ அந்த வீட்டில் இருந்த வேலைக்காரங்க எல்லாம் பகல் வேஷம் கட்டினோன்னே இவங்களுக்கும் ஒரு ஜாலி ஒரு மூட் வந்து எல்லாரும் வேஷம் கட்டுறாங்க, யாரையும் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரே வந்து குதூகலமாக இருக்குது. அப்போ நாங்கள் எல்லோரும் மாமா வீட்டுக்கு போகிறோம், யாரையுமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. நிக்கலஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு சீமாட்டி மாதிரி, இவ சோனியா வந்து ஒரு நல்ல மீசை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அந்த மாதிரி ரொம்ப ஆணும் பெண்ணுமா மாறி மாறி இருப்பாங்க. அப்போ நாங்கள்லாம் மாமா வீட்டுக்கு போனோம், அவ்வளோ தூரம் போவேனா. இப்போ புதுசாக இன்னொரு ஒரு கேரக்டரை அறிமுகப்படுத்துவாங்க, பெலாகேயா டானேலாவ்னா அப்படின்னு ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் வீட்டுக்கு போங்க, அவங்க வந்து ஒரு விதவை, அவங்கள்ட்ட குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா எல்லாரும் அங்கே கிளம்பி போகிறாங்க. ஒரே சந்தோஷமாக குதூகலமாக இருக்குது. அங்கே தான் அந்த ஜோசியம் சொல்கிறது என்ன சொல்கிறதுனா, ஒரு தானிய கிடங்கு இருக்கும், அங்கே ஒரு கண்ணாடி இருக்கும். அங்கே போய் வந்து நமக்கு பார்த்துக்கிட்டே இருந்தோம் அங்கே ஒன்று நடக்கும், அது மூலமாக நமக்கு சில விஷயம் தெரிய வரும். இந்த குறி சொல்கிற மாதிரி ஜோசியம் சொல்கிற மாதிரி யாருமே இல்லாமல் நம்ம போய் தானியத்தை கொட்டுற சவுண்டு கேட்குது. அங்கே சவுண்டை வச்சு இவங்க ஒரு சில ப்ரிடிக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ சோனியா எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா கிளம்புறா. அதாவது வீட்டுக்கு பின்னாடி இருக்க அந்த தானிய கிடங்கு. போகும்போது நிக்கலஸும் கிளம்பி போகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக நிக்கலஸ்க்கு சோனியாவை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு வருவாங்க. இப்போ நிக்கலஸ் வழி மறைச்சி நிற்கிறாரு. ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய காதல், அதாவது சின்ன வயசில் ரொம்ப அதிகமாக இருந்து பிறகு வந்து இதெல்லாம் இல்லை வாழ்க்கை அப்படின்னு அவர் உணர்ந்து விலகின பிறகு மீண்டும் இன்று அவர்களுடைய காதல் மலர்கிறது. அவங்க ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துக்காங்க, ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்தால் அம்மாவால் ஒத்துக்கவே முடியாது இந்த கல்யாணத்தை. ஸோ அவங்க பெருசாக பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் இவருக்கு முடிவு பண்ணுறாரு, சரி இப்போதைக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் என்னென்னா நம்ம முதல்ல பட்டாளத்துக்கு திரும்பி போவோம், ஒரு வருஷம் போட்டும். இப்போ பெற்றோரோடையும் சொன்னால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, நட்டாஷாட்டையும் பேச முடியல, சோனியாட்டையும் பேச முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மீண்டும் நிக்கலஸ் பட்டாளத்துக்கு கிளம்புகிறார். ஒரு வருடம் கழித்து வந்து சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற முடிவோடு. இப்படியாக பகுதி 2 புத்தகம் 2 நிறைவடைகிறது. இப்போ நம்ம அடுத்த புத்தகம், அதாவது பகுதி 2னுடைய மூன்றாவது புத்தகத்தில் சந்திப்போம். தொடர்ந்து நீங்கள் கேளுங்க, எந்த சந்தேகம்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். தேன் கூட்டிற்காக உங்களுக்காக தொடர்ந்து வாசிச்சுட்டு வர நான் உங்களுடைய ரெ விஜயலெட்சுமி. அடுத்த புத்தகத்தில் சந்திப்போம். அன்பின் நன்றிகள்.